சாதி மத வர்க்க வேறுபாடுகள் எல்லாம் கடந்து வந்தா செய்தியாளராக இருக்க முடியும்னு அடிப்படை இலக்கணம் எங்களுக்கு. ஆனாலும் கூட யாரையெல்லாம் மத அமைப்புகள் விமர்சனம் செய்ததோ அந்த சமூகம், அந்த மத அமைப்புகள் தான் இதுல முதன்மையாக களமிறங்கி சிறப்பாக சேவையாற்றிட்டு இருக்கு. எங்கூட சர்வதேச செய்தியாளர் மணிகண்டன், முக்கிய செய்தியாளர்கள் ஆறுமுகம், ஒரு நெல்லையில் இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற தமிழறிஞர், பட்டிமன்ற பேச்சாளர், நடுவர் நெல்லை கண்ணன் ஐயாவோட இளைய மகன் இவர். இவர் மூத்த செய்தியாளர் திருப்பதி, இவங்க அன்பழகன். சரி, இங்க நான் முக்கியமா கவனிச்சது, எந்த ஒரு ஆர்ப்பாட்டமும் இல்லாம அமைதியா இந்த அளவுக்கு ஒரு கட்டுக்கோப்போட செயல்பட முடியும் அப்படின்னா அதுக்கு ஒரு உதாரணமாக உங்களுடைய தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் அமைப்பு இருக்கிறீங்கன்றதை நாங்க எல்லாரும் கண்குளிர நாங்க கண்டோம். எல்லாரும் எல்லா இடத்துலயும் போய் பார்க்க முடியல. ஒரு உதாரணத்துக்கு ஒரு சோறு பருக்கையாக நாங்க உங்களை பார்க்கிறோம். உங்க எல்லாருக்கும் எங்களுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். நான் சென்னையில் இருக்கிறவங்க மட்டுமே தான் இருப்பீங்களோன்னு கூட நான் நினைச்சேன். தமிழ்நாடு முழுக்க இருந்து 80% பேர் தமிழ்நாடு முழுக்க எங்கெங்கிருந்தோ வந்திருக்கிறீங்க. சின்ன குழந்தைகள் உட்பட வந்திருக்கிறாங்கன்றது ரொம்ப பிரமிப்பா இருக்கு. உங்களுக்கு எங்களுடைய வணக்கங்கள். இதை தவிர வேற சொல்றதுக்கு எதுவும் இல்லை.